ஆக்ட்ரஸ் வரலட்சுமிக்கு இப்போ ரீசெண்டாக தான் என்கேஜ்மெண்ட் நடந்தது. இந்த நிலையில் அவருடைய என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோஸ் இணையத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி கோவமாக பேசிய வீடியோவும் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக பரவிட்டு வருது. அதில் தவறாகவும் மோசமான கமெண்ட்களை போடும் நபர்களுக்கு வரலட்சுமி பதிலடி கொடுத்துருக்காங்க. நடிகர் வரலட்சுமி நெகட்டிவாக சோஷியல் மீடியாவில் கருத்துக்களை பதிவிடும் நபர்களை பார்த்து நான் ஒன்றே ஒன்று தான் கேட்க ஆசைப்படுறேன். உங்களுடைய அம்மாவையோ தங்கையையோ அல்லது குடும்பத்தில் இருக்க பெண்களையோ எங்களை பேசுகிற மாதிரி தப்பாக பேசுவீங்களா? உங்களுக்கு ஒருவரை பிடிக்கல அப்படின்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. நீங்கள் அவங்கள அன்ஃபாலோ செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. எதுக்காக அவங்கள நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு அவங்களுக்கு தப்பாகவும் கமெண்ட் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க? உங்களை நாங்கள் ஃபாலோ பண்ண சொல்லி கேட்டோமா என்ன? நீங்களா தானே ஃபாலோ பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் பதிவிடும் பதிவுகள் பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, இல்லைனா அப்படியே விட்டுட்டு போங்க, அது உங்கள் விருப்பம். அது போல கண்டமேனிக்கு கமெண்ட் போடுறவர் முகம் தெரியாத ஆளாக தான் இருந்துட்டு வராரு. அப்படி முகம் தெரியாம கமெண்ட் அடிப்பவருக்கு என்ன தைரியம் இருக்க போகுது? உண்மையிலேயே உங்களுக்கு கமெண்ட் அடிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நேருக்கு நேராக வந்து கமெண்ட் செய்யுங்க. நேருக்கு நேராக பேச தைரியம் இல்லாதவன் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கோலன்னு தான் சொல்லுவேன். கோழையிடம் எனக்கு பேச விருப்பம் இல்லை என்று அந்த பேட்டியில் தன்னுடைய போஸ்டுகளுக்கு அசிங்கமா கமெண்ட் போடும் நபர்களுக்கு நடிகை வரலட்சுமி பதிலடி கொடுத்திருக்காங்க. அதே நேரத்துல வரலட்சுமியின் இந்த கருத்துக்கு பல பிரபலங்களும் ஆதரவு கூறிட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே கையில இருக்கும் செல்போன் மூலமா கருத்து தெரிவிக்கும் சுதந்திரம் இருக்கும் நிலையில அதை சரியான முறையில பயன்படுத்தாம அடுத்தவர்களின் மனம் புண்படும்படியும் அடுத்தவர்களுடைய பர்சனல் வாழ்க்கையை தவறா சித்தரித்தும் பல பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. தங்களுக்கு ஆதாயம் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அடுத்தவர்களின் மீது அநியாயமா குற்றச்சாட்டுகளை வச்சு வருவதையும் இப்ப நம்மளால பார்க்க முடியுது. அதே நேரத்துல தங்களுடைய பொன்னான நேரத்தை சரியா பயன்படுத்தாம அடுத்தவர்களை குறை சொல்வதற்கு, அடுத்தவர்களை மட்டம் தட்டுவதற்காக மட்டுமே சோசியல் மீடியால பயன்படுத்தவங்க இங்க நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ வரலட்சுமி இந்த மாதிரி ஒரு பதிலடி கொடுத்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.